வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெஜ் டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பிரச்சாரங்களின் போது சுவரொட்டிகள் ஒட்ட தடை. ஏப்ரல் பதினைந்து பொது விடுமுறையா? அரசாங்க தரப்பில் இருந்து விசேட அறிவிப்பு. தேர்தல் விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் நூற்றி இருபத்தி எட்டு முறைப்பாடுகள் பதிவு. தேர்தல் வேட்பு மனுக்கள் மேன்முறையீட்டு நீதிமன்றம் விதித்த உத்தரவு. தொடர்பான இலங்கை செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சாரங்களின் போது சுவரொட்டிகளில் பயன்பாடு குறைக்கப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கஜான் ஜானக ஹேரத் தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்கேற்ப இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அத்தியாவசிய சந்தர்ப்பங்களை தவிர சுவரொட்டிகள் பயன்படுத்தப்படாது எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் வீடு வீடாக பிரச்சாரம் செய்தல், துண்டு பிரசுரங்களை விநியோகித்தல், செய்தித்தாள் மூலம் தகவல்களை விநியோகித்தல், பொதுக்கூட்டங்கள் மற்றும் தன்னார்வ பணிகள் மூலம் தேவையான விளம்பரம் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தேர்தல் பிரச்சார நடவடிக்கையின் போது சுவரொட்டிகள் ஒட்டுவது குறித்த இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி தேர்தல்கள் தொடர்பாக வன்முறை செயல்கள் மற்றும் தேர்தல் விதிமுறைகள் மீறல் தொடர்பாக நாடு முழுவதும் உள்ள போலீஸ் நிலையங்களில் நூற்றி இருபத்தி எட்டு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தேர்தல் சட்டங்களை மீறுவது தொடர்பாக இரண்டு குற்றவியல் முறைப்பாடுகளும் தேர்தல் விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டு தொடர்பில் மூன்று முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளன. குறித்த சம்பவங்கள் தொடர்பில் அரசியல் கட்சி ஆதரவாளர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதன்படி மார்ச் மூன்றாம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக பெறப்பட்ட முறைப்பாடுகளின் எண்ணிக்கை நூற்றி இருபத்தி எட்டாக அதிகரித்துள்ளது. இந்த சம்பவங்கள் தொடர்பில் பதிமூன்று வேட்பாளர்களும் நாற்பத்தி மூன்று ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதோடு பதினோரு வாகனங்களும் போலீசார் பொறுப்பேற்றுள்ளனர். எழுநூற்றி அறுபத்தி நான்காம் இலக்க தனியார் பேருந்து சேவை இனிமேல் காங்கேசன்துறை வரைக்கும் பயணிக்கும் என தனியார் பேருந்து சேவையின் எழுநூற்றி அறுபத்தி நான்கு பிரிவின் முன்னாள் தலைவர் அமிர்தலிங்கம் தெரிவித்துள்ளார். வீதி விடுவிப்பு குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவித்த அவர், இந்த பாதை விடுவிப்பு எமக்கு மிகவும் மகிழ்ச்சியானது. எமது பேருந்து சேவை இதுவரை வசவிலான் வரையில் சேவையில் ஈடுபட்டது. இனிமேல் காங்கேசத்துறை வரைக்கும் பயணிக்கும். மீண்டும் அதே மார்க்கம் ஊடாக யாழ்ப்பாணம் வரைக்கும் பயணிக்கும். இந்த பயண சேவைகளை நாம் படிப்படியாக எமது சேவை அட்டவணைகளை மேற்கொண்டு தீர்மானிப்போம்.
பாதை பூட்டுப்படுவதற்கு முன்பு நாம் காங்கேசன்துறை சந்தியிலிருந்து எமது சேவையில் ஈடுபட்டதைப் போலவே மீண்டும் எமது சேவைகளை மேற்கொள்வோம். அந்தோணிபுரம் மயிலிட்டி பகுதியில் வசிக்கும் மக்கள் இந்த சேவையை பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் அடுத்த இரண்டு மூன்று நாட்களுக்குள் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். ஏப்ரல் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை பொது விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக கூறி சமூக ஊடகங்களில் பரவும் செய்தி முற்றிலும் தவறானது என்று அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அரசாங்க தகவல் திணைக்களம் இதனை அறிவித்துள்ளது. புத்தாண்டு சீசன் காரணமாக ஏப்ரல் பதினைந்தாம் திகதி பொது விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாக சில சமூக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளதாக அரசாங்க தகவல் துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அரசாங்கம் இதுவரை அத்தகைய அதிகாரப்பூர்வ விடுமுறையை அறிவிக்கவில்லை என இந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஏப்ரல் பதினைந்தாம் திகதி பொது விடுமுறையாக அறிவிப்பது குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என்றும் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபிரத்ன இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் இந்த விடயம் இன்னும் பரிசீலனையில் இருப்பதாக கூறினார். குறிப்பிட்ட வாரத்தில் புனிதவழி ஏப்ரல் பதினெட்டு அடங்கும் என்றும் அது ஏற்கனவே பொது விடுமுறை என்றும் அந்த வாரத்தில் மூன்று நாட்கள் வேலை நாட்கள் மட்டுமே உள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த சூழலில் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டை கருத்தில் கொண்டு ஏப்ரல் பதினைந்தாம் திகதியை கூடுதல் விடுமுறையாக அறிவிப்பதா என்பது குறித்து அரசாங்கம் இன்னும் ஒரு முடிவுக்கு வரவில்லை என்று அமைச்சர் கூறினார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்டு நிராகரிக்கப்பட்ட மேலும் முப்பத்தி ஐந்து வேட்புமனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட தேர்தல் தெரிவுத்தாட்சி அதிகாரிகளுக்கு இன்று உத்தரவிட்டுள்ளது. மேற்படி வேட்புமனுக்களை நிராகரித்ததுக்கு எதிராக அரசியல் கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்கள் தாக்கல் செய்த பல மனுக்கள் இன்று காலை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் பதில் தலைவர் முகமது லாபர் தாகிர் மற்றும் பிரியந்தா பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பின்பு முதல் தடவையாக எதிர்வரும் சனிக்கிழமை மட்டக்களப்புக்கு விஜயம் செய்ய உள்ளார். இதனை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் அவரது வருகையை அறிவிக்கும் பதாதைகள் கட்சியினால் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இவை தேர்தல் விதிமுறைகளுக்கு முரணானது என முறைப்பாடு கிடைத்ததை அடுத்து மாவட்ட தேர்தல் கண்காணிப்பு குழுவுக்கு கிடைத்த முறைப்பாட்டை அடுத்து நேற்றைய தினம் இரவு மாவட்ட போலீசாரினால் இப்பதாதைகள் அகற்றும் பணிகள் மட்டக்களப்பு மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் எம் சுபியான் தலைமையில் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. மாவட்ட செயலக தேர்தல் கண்காணிப்பு குழு உயர் அதிகாரிகளும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
வடமராட்சி பிரதேசத்துக்கு உட்பட்ட நான்கு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் வேட்பாளர்களை இன்று சந்தித்த முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தேர்தல் வியூகங்கள் மற்றும் சமகால அரசியல் நிலவரங்கள் தொடர்பான கலந்துரையாடினர். குறிப்பாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் சிந்தனைகளுக்கும் நிலைப்பாடுகளுக்கும் பிழைத்தது கிடையாது என்பதை நீண்டகால வரலாறு உறுதிப்படுத்தி வருகின்றது எனவும் அவை சரியான முறையில் மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்லப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ள கட்சியின் செயலாளர் நாயகம் அவர்கள் உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்பாளர்கள் ஒவ்வொருவரும் மக்களுக்கு கட்சியின் நிலைப்பாடுகளை தெளிவுபடுத்த வேண்டும் என வலியுறுத்தினர். தொடர்பான உலகச் செய்திகள். டொமினிகன் குடியரசின் தலைநகரான சாண்டோ டொமினிகோவில் உள்ள இரவு விடுதியொன்றில் கூரை இடிந்து விழுந்ததில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி இருபத்தி நான்காக உயர்ந்துள்ளது. படுகாயமடைந்த நூற்றி அறுபது பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்று முன்தினம் இரவு அந்த விடுதியில் இசை கச்சேரி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் ஏராளமானோர் அங்கு கூடியிருந்தனர். அதில் அரசியல்வாதிகள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் ஏனைய முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த சம்பவம் இடம்பெறும் போது குறித்த விடுதிக்குள் ஐநூறு முதல் ஆயிரம் பேர் வரையில் இருந்ததாக குறிப்பிடப்படுகின்றது. இந்நிலையில் இடிபாடுகளுக்குள் சிக்குண்டு காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. உலகின் முன்னணி சமூக வலைதள நிறுவனமாக மெட்டா உள்ளது. இந்த நிறுவனத்தின் சமூக வலைதள செயலிகளான Facebook, WhatsApp, Instagram ஆகியவற்றை உலகம் முழுவதும் கோடிக்கணக்கானோர் பயன்படுத்தி வருகின்றார்கள். இந்நிலையில் பதினாறு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் Facebook, Messenger, Instagram பயன்படுத்தி வருவதற்கு புதிய கட்டுப்பாட்டை மெட்டா நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி பெற்றோர்கள் தங்களின் பதினாறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் கணக்குகளை நேரடியாக மேற்பார்வையிட கூடுதல் வசதிகளை அளித்துள்ளது. இதன் மூலம் பெற்றோர் அனுமதி இல்லாமல் சிறுவர்களை இன்ஸ்டாகிராமில் நேரலையில் தோன்றுதல், நிர்வாண படங்கள் பரிமாறுவதற்கு தடை விதிக்கப்படுகின்றது. பெற்றோர்கள் தங்களுடைய கணக்குகளுடன் குழந்தைகளின் கணக்குகளை இணைத்து இதனை செயல்படுத்த வழிவகை செய்யப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக அமெரிக்கா, இங்கிலாந்து, கனடா மற்றும் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளில் இந்த கட்டுப்பாடு அமலுக்கு வருகின்றது. ஆஸ்திரேலியாவின் நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்தில் பரவும் நிமோனியா வகை நோயினால் அந்நாட்டு அரசு சுகாதார அவசர நிலையை அறிவித்துள்ளது. நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்தில் புதிதாக ஐந்து பேருக்கு லெகியோனைஸ் எனும் நோயின் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அம்மாநில சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. மேலும் அவர்கள் ஐந்து பேரும் சிட்னியில் மத்திய வர்த்தக மாவட்டத்துக்கு சென்று திரும்பியதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் அனைவரும் கடந்த மார்ச் முப்பதாம் திகதி முதல் ஏப்ரல் நான்காம் திகதி வரையிலான காலகட்டத்தில் இந்நோய்க்கான அறிகுறிகள் தென்பட்டதாக கூறப்படுகின்றது. இருப்பினும் இந்த தொற்று பரவியதற்கான மூல காரணம் என்னவென்று தெரியவராத நிலையில் அதனை கண்டுபிடிக்கும் முயற்சியில் அந்நாட்டு அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். முன்னதாக லெஹியோ நைஸ் என்பது லெஹியோ நெல்லா என்னும் நன்னீரில் வாழும் பாக்டீரியாவினால் ஏற்படும் ஒரு வகையான நிமோனியா காய்ச்சலாகும். இந்த பாக்டீரியா மனித உடம்பினுள் சென்ற இரண்டு பத்து நாட்களுக்குள் தலைவலி, காய்ச்சல் மற்றும் இருமல் போன்ற அறிகுறிகளை வெளிக்காட்ட துவங்கும் என வைத்தியர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் காற்றில் பரவும் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஐந்து தொடக்கம் பத்து சதவீதம் உயிரிழக்கும் அபாயம் உள்ளது எனவும், நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவர்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டு அதற்கு முறையான சிகிச்சை அளிக்கப்படவில்லை என்றால் எண்பது சதவீதம் வரையில் உயிரிழக்கும் அபாயம் உள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் இருபத்தி மூன்றாவது போட்டி நேற்று நடைபெற்றது. குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகள் இந்த போட்டியில் மோதின. குறித்த போட்டியில் குஜராத் டைட்டன்ஸ் அணி ஐம்பத்தி எட்டு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்நிலையில் குறித்த போட்டியில் பந்து வீசுவதற்கு அதிக நேரத்தை எடுத்துக்கொண்டதால் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தலைவர் சஞ்சு சாம்சனுக்கு இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாவது முறையாக அந்த அணி விதிமீறலில் ஈடுபட்டுள்ளதால் சஞ்சு சாம்சனை தவிர்த்து அணியில் விளையாடிய ஏனைய வீரர்களுக்கு போட்டி கட்டணத்தில் இருபத்தி ஐந்து சதவீதம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.